ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கிராமத்துக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கோயில்களில் பிரசாதமாக கொடுக்குற கோவில் புளியோதரை தான் செய்ய போகிறேன். புளியோதரை அப்படின்னாலே புளியோட சுவை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இதில் சேர்க்கப்படுற மசாலாவும் ரொம்பவே முக்கியம். மசாலா பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சி வச்சிங்க அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும் அந்த புளியோதரை சாப்பிட்றதுக்கு. அதே போல் புளியோட சுவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். நாள் பட கெட்டும் போகாது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி புளியோதரை ஒரே ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு அருமையான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். புளியோதரை செய்கிறதுக்கான மசாலா முதல்ல வறுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1.5 டீஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 5 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்துக்கோங்க. மசாலா கரைஞ்சி போகாமல் எந்த அளவுக்கு மணமாக வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புளியோதரோட மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா எல்லாமே பாதி அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. அடுத்து இதோட 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துட்டு அதோட கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து மசாலாவை நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கும். அப்போது தான் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா மசாலாவும் ஒன்று போல் நல்லா வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இதே மாதிரி கரிஞ்சு போகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த மசாலாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்து அதே கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப கடுகும் சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு சீரகம் பாதி அளவு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதோட 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு 4 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் பார்த்திங்கன்னா இது போல் கரைஞ்சி போகாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புளியோதரையை சாப்பிடும்போது அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்போட ஃப்ளேவரும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அடுத்து கை நிறைய புளியை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளிக்கரைசலை தாளிப்போட சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ புளிக்கரைசல் நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு நல்லா திரண்டு வரணும். எந்த அளவுக்கு திரண்டு வருதோ அந்த அளவுக்கு நாள் பட ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வறுத்து வச்ச மசாலா நல்லா அரைச்சி இதை ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து புளிக்கரைசல் எந்த அளவுக்கு கொதித்து வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா சூப்பராக திரண்டு வந்துடுச்சு. இது போல் திரண்டு வந்திருக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நாள் பட ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து இதோட நம்ம வறுத்தரைச்ச மசாலாவிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து புளிக்காய்ச்சலோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாவில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் போயிட்டு நல்லா கொதித்து வந்திருக்கும். அப்போ புளியோதரை சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், புளியோதரை கிளறதுக்கு புளிக்காய்ச்சல் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு தாளிப்பு கரண்டியில் கை நிறைய வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இனி சாதம் கிளற ஆரம்பிச்சிடலாம். சாதம் ஏற்கனவே வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ வறுத்த நிலக்கடலையும் கருவேப்பிலையும் முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளிக்காய்ச்சலும் சாதத்தில் சேர்த்து சாதத்தை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எப்போதுமே சாதம் கிளறதுக்கு முன்னாடி நல்லா ஆற வச்சுருக்கணும். அப்போ தான் வந்துட்டு சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதான். கிராமத்துக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கோயில்களில் கொடுக்குற கோவில் புளியோதரை அருமையான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.